அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பட்டிமன்றத்தில் பணமா பாசமா என்ற தலைப்பு, இதில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பணம். ஐயா, நாலு பேர் நம்மள திரும்பி பார்க்கறாங்கன்னா ஒண்ணு பைத்தியக்காரனா இருக்கணும், இல்ல பணக்காரனா இருக்கணும். பாக்குறது மட்டும் இல்லாம மதிப்பும் மரியாதையும் தேவைனா கண்டிப்பா நம்ம பணக்காரனா தாங்க இருக்கணும். உழைத்து வரும் அப்பாவின் சட்டில் உள்ள வியர்வையின் வாசம், சமையலறை மசாலா டப்பாவில் ஒளித்து வைத்து நமக்காக எடுத்து தரும் அம்மாவின் பாசம், ஆசைகளை அடுக்கி தன் வருமானத்துக்குள் செலவு செய்யும் மனைவியின் நேசம், தேவைக்கு மட்டும் நம்மை தேடி வரும் உறவுகளின் வேஷம், இவை அனைத்தும் உணர்த்தும் பணத்தின் அவசியம். ஐயா, காசுன்றது நாம பிறக்கும் போதிலிருந்தே நம்ம கூடவே டிராவல் ஆகுறோம்னு ஒரு விஷயம். அதை எப்படின்னு பாத்தீங்கன்னா, பர்த் சர்டிபிகேட் வாங்குவாங்க பைசா, அதை கொடுத்தாதான் கையெழுத்து போடுவாங்க நைசா. குழந்தை த்ரீ கேஜி கூட ஆகாது, அதை ப்ரீ கேஜி சேர்த்துருவாங்க, அதுக்கும் காசு. கொஞ்சம் வளர்ந்தா ஸ்கூலு, அதுக்கும் ஃபீஸு. ஸ்கூலு முடிஞ்சா காலேஜ், அதுக்கப்புறம் மேரேஜ். காசு இருந்தாதான் உனக்கு ப்ரிஸ்டேஜ், அதுவும் இல்லைன்னா நீ வேஸ்டேஜ். கடைசியில உயிர் போகும் போதும் காசு, நம்ம உயிர் வேகும் போதும் காசு. எல்லாரும் சொல்றாங்க சாகும் போது காசு எடுத்துட்டு போக போறீங்கன்னு. காசு இல்லைன்னா நம்ம பணத்தை யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. மொத்தத்துல பணம் பத்தும் செய்யும், அது இல்லைன்னா நம்ம சொந்த பந்தம் கூட நம்மளை வச்சு செய்யும். இன்னும் சிம்பிளா சொல்லணுமா, நாம எங்க சாப்பிடுவோம்னு முடிவு பண்றதா கூட காசு தாங்க. நூறு ரூபாய் வச்சிருக்கோம் சாதா ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க, ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கோம் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க, கோடி கணக்குல பணம் வச்சிருக்கோங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இட்லி சாப்பிடுறாங்க. காசு இல்லைன்னா நம்ம நாலு பேர் பின்னாடி போகணும், காசு இருந்தா நம்ம பின்னாடி நாலு பேர் வருவாங்கங்க. காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கு அது தெரியுமாப்பா.